எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது அட்டகர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியம், இதை எப்படி செய்வதுங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம சேனலில் முன்னாடி நிறைய வீடியோக்கள் வசியத்தை பற்றி போட்டிருக்கோம். இந்த இந்த வசியத்தை பற்றி தான் நான் இப்போ நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். காரணம், அட்டகர்மங்களில் முதல் வேலையே வசியம், அதுக்கப்புறம் தான் மோகனம், வேதனம், ஆக்குருஷ்ணம், உச்சாரணம், வித்வேஷனம், ஸ்தம்பனம், மாரணம் என்று எட்டு வேலைகள் வரும். அதில் இந்த வசியம் அப்படிங்கிறதுல நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. மனித வசியம், ராஜவசியம், சகல வசியம், மிருக வசியம், தேவதை வசியம் அப்படின்னுட்டு நிறைய வசிய வகைகள் இருக்குது. அதில் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது மனித வசியத்தை பற்றி. விரும்பிய பெண்கள், ஆண்கள் என அனைவரையும் வசியம் செய்யக்கூடிய எளிமையான ஒரு வசீகர முறையை பற்றி தான் நான் இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது இந்த வசியம் அப்படிங்கிறதுக்குள்ளே நாம் போகும்போது அதை பற்றி சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வசியம் என்பது நம்முடைய எண்ணங்களை மற்றவர்களுடைய மனதில் பதிய வைத்து நம்ம மேலே ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை உருவாக்குவது. அதை தவிர்த்து இந்த வசியத்தை பயன்படுத்தி ஒருத்தரை நில்லுனா நிற்க வைக்க முடியும், உட்காருனா உட்கார வைக்க முடியும், உங்கள் வீட்டில் இந்த பணம் காசு இதெல்லாம் இருக்குது அதை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அப்படிலாம் இதில் செய்யவே முடியாது. அதாவது அந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் தீய நோக்கத்தோடு செய்யப்படுவது. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க அந்த காலத்தில் குருமார்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த காலத்தில் அப்படி செய்ய முடியுமானா முடியவே முடியாது. அதுக்குரிய ஏடுகளும் அதுக்குரிய வழிமுறைகளும் நம்மக்கிட்ட இப்போ இல்லை. ஸோ இப்போ நாம் நம்ம பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் கொடுக்கிற ஒரு நன்மைக்கு பயன்படுத்தக்கூடிய வசிய முறைகளை தவிர மற்றபடி எந்த விதமான தீய நோக்கத்துக்கும் பயன்படுத்துவதில்லை. இப்போ ஒரு இதெல்லாம் யா யாராருக்கு பயன்படுத்தலான்னா, இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எதிரிகள் இருக்காங்க, அவங்க உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா இதை செஞ்சீங்கன்னா அந்த எதிரி உங்கள் வம்புக்கே வரமாட்டார், உங்கள் பக்கம் கூட வரமாட்டார், சாதுவாக போவார். உங்களை பார்த்தா கூட அமைதியாக போயிடுவார். அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வசியம் அப்படிங்கிறத பயன்படுத்தி பார்த்தோம் என்று சொன்னால் மனிதர்களை, அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய மனிதர்கள், அது ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களையும் வசீகரணம் செய்யலாம். உங்களை பார்த்தாவே வெறுத்து ஓடக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதை பிரயோகப்படுத்தினீங்கன்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய அதீத வெறுப்பு நிலை நீங்கி உங்களின் மீது நல்ல ஒரு பாசத்தை பொழிவாங்க. உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுறது உங்களால் பார்க்க முடியும். இப்போது இந்த வீடியோவில் சொல்லக்கூடியது வந்து செய்யறதுக்கு அரச இலை தேவைப்படும். அரச இலை, அரச மரம் என்பது ஒரு தெய்வீக விருட்சம். நான் அடிக்கடி சொல்றது, இந்த அரச மரம் இருக்கிற இடத்துல வீற்றிருக்கிற பிள்ளையாரை வழிபட்டாலே உங்களுக்கு ராஜவசியம் சித்திக்கும் அப்படின்னுட்டு. அரச இலையை, அதாவது அரச மரத்தை வணங்குபவர்கள் ராஜனை போல் வாழ்வினை பெறுவார்கள். ராஜ வசியம் அப்படின்னுட்டு வசியத்துல ஒரு பிரிவு இருக்கு. அந்த ராஜ வசியத்தை நீங்க பிரயோகம் செய்யணும்னா இந்த அரச மர வேர் தேவைப்படும். அரச மர வேர்லேருந்து தான் இந்த ராஜ வசிய மையானது எடுத்து தயார் பண்ணி பிரயோகம் செய்வாங்க. ஸோ இந்த அரச இலை, அரச மரம், விதை, அதனுடைய தண்டு, இது எல்லாமே தெய்வீகத்தன்மை. அரச இலையை பார்த்தோம்னு சொன்னால் கீழ்ப்பகுதியில் பிரம்மாவும் நடுப்பகுதியில் விஷ்ணுவும் மேற்பகுதியில் சிவனும் வீற்றிருக்கிற மாதிரி ஐதீகம் இருக்குது. அந்த அரச இலையை ஒடிச்சிங்கன்னா பாலானது வெளிப்படும். அந்த பால் பார்த்தோம் என்று சொன்னால் திருப்பாற்கடலிலே வரும் அமுதத்துக்கு இணையாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த அரச மரமும் அரச இலையும் சக்தி வாய்ந்தது. ஸோ ஒரே ஒரு அரச இலையை இந்த விஷயத்துக்காக நாம் பயன்படுத்த போகிறோம். ஒரு அரச இலையை நீங்கள் பறிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் நீங்கள் இதை வந்து வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாள் செய்யணும். நான் அடிக்கடி சொல்கிறது தான், எல்லா விதமான வசிய வேலைகளும் ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க அப்படின்னு நாம் சொல்கிறோம். காரணம் என்னென்னா, ஞாயிறு என்பது வசிய நாள். ஞாயிற்றுக்கிழமை சூரியனினுடைய அம்சம் பெற்ற திருநாள், சூரியனின் ஆதிக்கம் பெற்ற திருநாள். சூரியன் என்பவர் வசியத்திற்கு காரகராக வருகிறார், மந்திரத்துக்கு காரகராக வருகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி பெற்றாலோ உச்சம் பெற்றாலோ நன்னிலையில் இருந்தாலோ அவர்களுக்கு மாந்திரீகம் சித்திக்கும், வசிய குணத்தையும் பெற்றிருப்பார்கள். ஸோ இந்த சூரிய பகவானினுடைய அருளினை கொடுக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்று, அதுவும் வளர்பிறை ஞாயிறாக இருந்தால் ரொம்ப மகத்துவமாக இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தம் மூன்று டு அஞ்சு அந்த டைமில் இதை செய்யலாம். அரச இலையை பறித்து எடுத்துகிட்டு வாங்க. ஒரே ஒரு அரச இலையை பறிச்சுக்கோங்க. இப்படி பறித்து எடுத்து வந்து பூஜை அறையில் நீங்கள் கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொள்ள வேண்டும். சிவப்பு நிற வஸ்திரம் உடுத்திக்கோங்க. வெறும் தரையில் அமர வேண்டாம். தரையில் ஒரு துணி போட்டோ அல்லது அதில் அல்லது நீங்கள் ஒரு பலகையின் மீதும் அமர்ந்து கொள்ளலாம். அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அருகில் ஒரு தட்டை வச்சுக்கோங்க. இந்த தட்டு மேலே இந்த அரச இலையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அரச இலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. மண் அகல் விளக்கு வச்சுட்டு அதில் பசு நெய் ஊற்றிக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. தீபம் போடுங்க. இப்படி தீபம் போட்டு உங்களோட கண்களை மூடிட்டு நீங்கள் யாரை வசீகரிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அவரினுடைய உருவத்தை இரண்டு புருவ மத்தியிலே பதிய வச்சு அவர்கள் உங்களுக்கு வசீகரணமாவது போலவும் அவர்களோடு நீங்கள் இணக்கமாக இருப்பது போலவும் ஒரு இமேஜினேஷன், விஷுவல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், காட்சிப்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் செவி வழியாக கேட்கறதுக்கும் பார்வையாக பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. செவி வழியாக கேட்பது வெறும் இருபது பர்சன்ட் தான். நம்ம கண்ணால் பார்க்குற பட்சத்தில் எண்பது பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அதனால் சக்ஸஸ் ஆக முடியும். அதை நம்ம செய்யும்போது நூறு பர்சன்டேஜ் வெற்றி ஆகிடும். ஸோ கண்ணால் பார்த்து செய்கிறத தான் நம்ம இங்கேயும் செய்ய போகிறோம், காட்சிப்படுத்த போகிறோம். அந்த நபர் உங்கள்கிட்ட வர மாதிரியும் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரியும் பழகிற மாதிரியும் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இமேஜினேஷன் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு வணங்கிட்டு நீங்கள் இது எவ்வளோ நேரம் செய்யணும்னா பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் செய்யலாம், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு தீபம் எரியிற வரைக்கும் எரியட்டும். அப்புறம் ஒரு புஷ்பத்தை வைத்து அமர்த்தி விடுங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யணும். இன்றைக்கி வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமைனா இன்னிலேருந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யுங்க. ஏழு நாளுமே ஒரே அரச இலையை பயன்படுத்தலாம். ஏழு நாளைக்கு பிறகு எட்டாவது நாள் அந்த அரச இலையை எடுத்து நீங்கள் வந்து தண்ணீரிலே விட்டு விடுங்கள். அருகில் நீர்நிலைகள், ஏரி, குளம், குட்டை, கடல், கிணறு இந்த மாதிரி இருந்தால் தண்ணியில் விட்டு விடுங்க. இப்போ நீங்கள் தண்ணியில் விட்டுட்டு நீங்கள் இறைவனை பிரார்த்திச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த நபரை நினைத்து இந்த ஒரு பிரார்த்தனையை செய்தீர்களோ அந்த நபர் உங்களை வந்தடைவார், உங்களுக்கு வசீகரணமாவார். இது வந்து மனித விஷயத்தில் ஆண் பெண் விஷயத்துக்கு யூஸ் ஆகும். அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சத்ரு வசியத்துக்கு இதை இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் உங்களோட பிரச்சனைக்கே வந்துட்டு இருக்கிறாருன்னா அவர் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு பிரார்த்தனை பண்ணி அதை நீங்கள் ஒரு காட்சிப்படுத்தி இமேஜினேஷன் பண்ணி பிரார்த்திக்கிறதுனால எதிரி பிரச்சனையும் நீங்கும், சத்ரு சம்ஹாரம் ஆவார்கள். சத்ருக்கள் அப்படிங்கிற விஷயமே உங்களை வந்து அண்டவே அண்டாது. அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக அரச இலையை சுபகாரியங்களுக்கு போகும்போது உங்களோட பேக்கெட்டில் வச்சுட்டு போகிறது, உங்கள் கூடையே எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்ல பலன் தரும். அரச இலை அரசனை போல வாழ்வும் ராஜவசியம். ராஜவசியம்னா ஒன்றும் இல்லை, எல்லாத்துலேயுமே வெற்றி. வசியங்களுக்கெல்லாம் தலையாய வசியமாக ராஜவசியம் பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த அரச இலையை கையோடு எடுத்துகிட்டு போகிற பட்சத்தில் உங்களுக்கு ராஜவசியம் கண்டிப்பாலும் சித்திக்கும், போகும் இடத்துல வெற்றியும் சித்திக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.